கற்பூரவள்ளி வாழைப்பழத்தை சாப்பிடுவதால் ஏற்படும் நன்மைகள். தேன் வாழைப்பழம் என்று அழைக்கப்படக்கூடிய கற்பூரவள்ளி பழம் மருத்துவ குணங்கள் கொண்டதாகவும் சுவை உடையதாகவும் இருக்கும். கற்பூரவள்ளியில் விட்டமின் B6, potassium, sodium போன்ற சத்துக்கள் உள்ளதால் உடல் எடையை குறைக்க பெரிதும் உதவியாக இருக்கும். கால்சியம், மெக்னீசியம், மாங்கனீஸ் போன்றவை கற்பூரவள்ளியில் அதிகமாக உள்ளதால் எலும்புகள் வலிமையாகும். கற்பூரவள்ளியில் அதிக அளவு நார் எபினெஃப்ரின் மற்றும் செரோட்டோனின் சத்துக்கள் அதிகமாக உள்ளதால் ஜீரண சக்தியை அதிகரிக்கும். கற்பூரவள்ளி பழத்தை சாப்பிட்டால் கண்களில் சூடு தணிந்து கண்களுக்கு குளிர்ச்சி கிடைக்கும். மேலும் தலைபாரமும் குறையும். மூளை வளர்ச்சி, உடல் ஆரோக்கியம், இரத்த விருத்தி, தோலில் ஏற்படும் சொறி சிரங்குகள், புண்கள் போன்றவற்றிற்கு கற்பூரவள்ளி பெரிதும் உதவுகிறது. காலை நேரங்களில் கற்பூரவள்ளி பழத்தை சாப்பிட்டால் உடலுக்கு தேவையான ஆற்றல் கிடைக்கும்.